ஆண்டுகளின் கடின உழைப்பு மற்றும் பொருளாதார பாதுகாப்பு மூலம் அப்துல் ரஹ்மான் உஸ்தாத் ஒரு உயர்ந்த நிலையை அடைந்திருந்தார். தனது குழந்தை பருவ கனவான ஒரு புதிய கார் வாங்கும் ஆசையை நிறைவேற்ற அவர் முடிவு செய்தார். ஊரிலேயே மிகப்பெரிய மற்றும் நவீனமான ஏபிசி மோட்டார்ஸ் என்ற கார் ஷோரூமிற்கு அவர் பயணித்தார். எளிய உடையில் தலையில் வெள்ளை தொப்பி அணிந்து மிகவும் எளிமையாக அவர் ஷோரூமிற்குள் நுழைந்தார். அவரது முகத்தில் புதிய கார் வாங்கப் போகிற மகிழ்ச்சியும் சிறு பதற்றமும் தெரிந்தன. மின்னும் கார்களுக்கு இடையே நடந்து செல்லும்போது ஒவ்வொரு மாடலையும் ஆர்வத்துடன் பார்த்தார். தனது மனதில் நினைத்திருந்த மாடலுக்கு அருகில் அவர் மெதுவாக நடந்து சென்றார். ஷோரூமின் நுழைவாயிலில் ஒரு விற்பனை பிரதிநிதி அவரை தடுத்து, என்ன வேண்டும் உஸ்தாத்? பழைய காரை விற்க வந்தீர்களா என்று கேட்டார். புதிய கார் வாங்க வந்ததாக உஸ்தாத் கூறியபோது ஊழியர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்தனர். இந்த தொப்பி அணிந்து இவர் கார் வாங்க வந்திருக்கிறார். இப்படிப்பட்டவர்களுக்கு இங்கு என்ன வேலை என்று ஒருவர் முணுமுணுத்தார். ஷோரூம் மேலாளர் திரு ரவீந்திரன் ஆணவத்துடன் உஸ்தாதை மேலிருந்து கீழ்வரை பார்த்தார். அவரது பழைய உடைகளும் தொப்பியும் ரவீந்திரனின் மனதில் இழிவை நிரப்பின. எந்த மாடல் வேண்டும் உஸ்தாதுக்கு? சைக்கிள் ஏதாவது பார்க்கிறீர்களா? இங்கு புதிய கார்கள் மட்டுமே உள்ளன, அதுவும் லட்சங்களில் விலையுள்ளவை என்று கேலி செய்தார். ஊழியர்கள் அவரது எளிமையையும் தோற்றத்தையும் வைத்து கேலி செய்தனர். இவருக்கு டீசல் நிரப்பக்கூட பணம் இருக்காது, இப்படி ஒருவர் கார் வாங்கப் போகிறாராம் என்று ஒருவர் தோழனிடம் கூறுவதை உஸ்தாத் கேட்டார். அவர்கள் அவருக்கு கார்களை கூட காண்பிக்க தயாராக இல்லை. ஒரு மூலையில் போய் உட்காரச் சொல்லி அவர்கள் தங்கள் வேறு வேலைகளில் மூழ்கினர். சிலர் உஸ்தாதை பார்த்து மெதுவாக சிரித்தனர். உஸ்தாத் பொறுமையாக காத்திருந்தார். அவரது கண்கள் கலங்கின. ஆண்டுகளாக மனதில் சுமந்த கனவு இந்த ஆணவமுள்ள ஊழியர்களால் ஒரு நொடியில் நொறுங்கியது என்று அவர் வேதனைப்பட்டார். அந்த அவமானம் அவரது இதயத்தில் ஒரு கனலாக எரிந்தது. கேலிகளை தாங்க முடியாமல் ஒரு வார்த்தை கூட பதில் சொல்லாமல் கண்ணீருடன் உஸ்தாத் ஷோரூமை விட்டு வெளியேறினார். அவரது மனதில் அவமானத்தின் தீ எரிந்தது. ஆனால் அந்த அவமானம் அவரை தளரவிடவில்லை. மாறாக ஒரு புதிய உறுதியை அவருக்கு அளித்தது. இனி யாருக்கும் இப்படியொரு அனுபவம் ஏற்படக்கூடாது. இந்த ஆணவம் உள்ளவர்களுக்கு என் கடின உழைப்பால் பதிலளிப்பேன் என்று மனதில் உறுதியேற்று அவர் திரும்பினார். ஊழியர்களுக்கு இது ஒரு சாதாரண நிகழ்வாக இருந்தாலும் உஸ்தாதின் வாழ்க்கையில் இது ஒரு திருப்புமுனையாக இருந்தது. அவர்கள் ஒரு சாதாரண மனிதரை அவமானப்படுத்தியதாக நினைத்தனர். ஆனால் அது ஒரு பெரிய புயலின் தொடக்கமாக இருந்தது என்பதை அவர்கள் அறியவில்லை. அப்துல் ரஹ்மான் உஸ்தாதின் கடந்த காலம் ஒரு உள்நாட்டு கிராமத்திலிருந்து தொடங்கியது அவரது பயணம்.
அங்கு ஒரு சாதாரண, ஆனால் கனவுகளை மனதில் சுமந்த ஒரு சிறுவனாக அவர் இருந்தார். வறுமையால் நிரம்பியதாக இருந்தது அவரது குழந்தை பருவம். பள்ளிக்கு செல்லக்கூட வழியில்லாத நாட்கள், பசியும் வறுமையும் அவரது தோழர்களாக இருந்தன. இருப்பினும் அவருக்கு கார்களின் மீது அடங்காத ஒரு ஆர்வம் இருந்தது. வயல்வெளிகளிலும் பாதைகளிலும் நடக்கும்போது தூரத்தில் பறந்து செல்லும் கார்கள் அவருக்கு ஆச்சரியமாக இருந்தன. அவற்றின் வேகமும் தோற்றமும் அவரை வெகுவாக கவர்ந்தன. பழைய கார்களின் படங்களை சேகரிப்பதும் அவற்றின் இன்ஜின் ஒலிகளை பாவித்து மகிழ்வதும் அவரது முக்கிய பொழுதுபோக்காக இருந்தன. ஒரு நாள் சொந்தமாக ஒரு கார் வாங்கி அதில் உலகைச் சுற்ற வேண்டும் என்பது அவரது மிகப்பெரிய கனவாக இருந்தது. அந்த கனவை அவர் மனதில் ஒரு பொக்கிஷமாக பாதுகாத்தார். இளவயதிலேயே குடும்ப பொறுப்பை ஏற்க வேண்டிய நிலை ஏற்பட்டதால் அப்துல் ரஹ்மான் படிப்பை பாதியில் கைவிட்டு சிறு வேலைகளுக்கு செல்லத் தொடங்கினார். ஒரு லாரி கிளீனராகவும் பின்னர் டிரைவராகவும் பணியாற்றினார். ஒவ்வொரு வேலையையும் அவர் மனப்பூர்வமாகவும் கடின உழைப்புடனும் செய்தார். டிரைவராக இருந்த காலத்தில் பல்வேறு வகையான கார்களைப் பற்றி அவர் கற்றார். அவற்றின் இயக்க முறைகளையும் கோளாறுகளையும் கவனித்து புரிந்து கொண்டார். மெக்கானிக்கல் விஷயங்களில் அவருக்கு பெரும் ஆர்வம் இருந்ததால் ஓய்வு நேரங்களில் ஒர்க்ஷாப்களுக்கு சென்று கார்களை பழுது பார்ப்பதை கற்றார். பல சமயங்களில் கூலி வாங்காமலேயே அவர் இந்த வேலைகளை செய்தார். பின்னர் பழைய கார்களை வாங்கி பழுது பார்த்து விற்கும் ஒரு சிறு வியாபாரத்தை தொடங்கினார். வியாபாரத்தில் நேர்மையும் கடின உழைப்பும் அவரது அடையாளமாக இருந்தன. சிறு லாபத்திலும் அவர் திருப்தி அடைந்தார். இந்த சிறு வியாபாரத்திலிருந்து அவரது பொருளாதார பாதுகாப்பு தொடங்கியது. அப்துல் ரஹ்மான் உஸ்தாதுக்கு அன்பான மனைவியும் 3 குழந்தைகளும் இருந்தனர். அவரது மனைவி ஃபாத்திமா அவரது எல்லா கனவுகளுக்கும் ஆதரவாக இருந்தார். தனக்கு கிடைக்காத கல்வியை குழந்தைகளுக்கு அளிக்க வேண்டும் என்று அவருக்கு உறுதியான விருப்பம் இருந்தது. அதற்காக அவர் பல தியாகங்களை செய்தார். பல சமயங்களில் தனது தேவைகளை ஒதுக்கி வைத்து குழந்தைகளின் படிப்புக்கு பணம் சேகரித்தார். அவரது குழந்தைகள் சிறந்தவர்களாக இருந்தனர். மூத்த மகன் அகமது பொறியியல் படித்து வெளிநாட்டில் உயர்ந்த வேலை பெற்றார். மகள் ஆயிஷா மருத்துவரானார். இளைய மகன் சலீம் வணிக மேலாண்மையில் பட்டம் பெற்றார். குழந்தைகளின் வெற்றிகள் அவருக்கு பெரும் மகிழ்ச்சியை அளித்தன. குடும்பம் எப்போதும் அவரது கனவுகளுக்கு ஆதரவாக இருந்தது. குறிப்பாக குழந்தைகளின் வெளிநாட்டு வருமானம் அவரது புதிய முயற்சிகளுக்கு பெரும் முதலீடாக இருந்தது. அப்துல் ரஹ்மான் உஸ்தாத் வெறும் வியாபாரி மட்டுமல்ல, ஊரில் உள்ள பள்ளிவாசலில் உஸ்தாதாகவும் இருந்தார். மத விவகாரங்களில் ஆழ்ந்த அறிவு இருந்ததால் ஊர் மக்கள் அவரை மரியாதையுடன் பார்த்தனர். அவரது உரைகளை கேட்க தொலைவில் இருந்து கூட மக்கள் வருவார்கள். சமூக விவகாரங்களிலும் அவர் தீவிரமாக ஈடுபட்டார்.
ஏழைகளுக்கு உதவுவதற்கும் பிரச்சனைகளில் மத்தியஸ்தம் செய்வதற்கும் அவர் எப்போதும் முன்னணியில் இருந்தார். அதனால் ஊரில் அவருக்கு பெரும் ஆதரவு இருந்தது. ஆனால் இந்த சமூக செல்வாக்கு ஏபிசி மோட்டார்ஸ் ஊழியர்களுக்கு தெரியாது. ஒரு சாதாரண மனிதரை அவமானப்படுத்தியதாக அவர்கள் நினைத்தனர். அவமானத்திற்கு பிறகு ஏபிசி மோட்டார்ஸிலிருந்து திரும்பிய பிறகு அந்த இரவு உஸ்தாத் உறங்கவில்லை. அவமானம் அவரது மனதில் ஒரு தீவிர உந்துதலாக மாறியது. தனது கனவு வெறும் கார் வாங்குவதில் மட்டுமில்லை, அதைவிட பெரிய இலக்கு இருப்பதாக அவர் உணர்ந்தார். இந்த நாட்டில் ஆணவமுள்ள ஒருவருக்கு இப்படியொரு அனுபவம் ஏற்படக்கூடாது. பணத்தின் அல்லது உடையின் அடிப்படையில் யாரையும் அளவிடக்கூடாது என்று அவர் மனதில் உறுதியேற்றார். தனது நீண்டகால கனவான ஒரு கார் ஷோரூம் தொடங்குவதை இந்த கேலி ஒரு உறுதிமொழியாக மாற்றியது. மறுநாள் காலை அவர் தனது குழந்தைகளையும் மனைவியையும் அழைத்து ஏபிசி மோட்டார்ஸில் நடந்தவற்றை பகிர்ந்தார். குழந்தைகளுக்கு கோபமும் வருத்தமும் ஏற்பட்டது. அப்பா கவலைப்பட வேண்டாம், அவர்களை விட பெரிய ஷோரூம் நாம் தொடங்குவோம் என்று இளைய மகன் சலீம் உற்சாகமாக கூறினார். அப்போது உஸ்தாத் தனது பொருளாதார பலத்தை குடும்பத்திடம் திறந்து கூறினார். ஆண்டுகளாக அவர் ரியல் எஸ்டேட், தங்க வியாபாரம், பங்குச்சந்தை ஆகியவற்றில் முதலீடு செய்திருந்தார். மேலும் அவருக்கு சொந்தமாக பெரிய விவசாய நிலமும் இருந்தது. குழந்தைகளின் வெளிநாட்டு வருமானமும் இதற்கு பெரும் ஆதரவாக இருந்தது. ஒரு புதிய கார் ஷோரூம் தொடங்க தேவையானதை விட அதிக பணம் அவரிடம் இருந்தது. குடும்பத்திற்கு கூட அவரது பொருளாதார வலிமை பற்றி முழுமையாக தெரியாது. அவர்கள் ஆச்சரியத்துடன் அவரை பார்த்தனர். உஸ்தாத் வெறுமனே ஒரு ஷோரூம் தொடங்க முடிவு செய்யவில்லை. அவர் விரிவான ஆய்வை தொடங்கினார். குழந்தைகளின் உதவியுடன் உலகின் சிறந்த கார் ஷோரூம்கள், அவற்றின் வாடிக்கையாளர் சேவைகள் ஆகியவற்றைப் பற்றி ஆய்வு செய்தார். ஜப்பான், ஜெர்மனி, அமெரிக்காவில் உள்ள முன்னணி ஷோரூம்களை நேரில் சென்று பார்வையிட்டார். வாடிக்கையாளர்களுக்கு மறக்க முடியாத அனுபவத்தை எவ்வாறு வழங்குவது என்பது பற்றி ஆய்வு செய்தார். புதிய தொழில்நுட்பங்கள், சந்தைப்படுத்தல் உத்திகள், ஊழியர்களை பயிற்றுவிக்கும் முறைகள், விற்பனைக்கு பிந்தைய சேவையின் முக்கியத்துவம் ஆகியவற்றை அவர் புரிந்து கொண்டார். உஸ்தாத் தனது கனவுக்கு உறுதுணையாக ஒரு நம்பகமான குழுவை உருவாக்கினார். ஆண்டுகளாக அவருடன் பணியாற்றிய பழைய மெக்கானிக்குகள், டிரைவர்கள், வியாபாரத்தில் உதவிய நண்பர்களை அணுகினார். மேலும் குழந்தைகளின் உதவியுடன் இளமையும் ஆர்வமும் நிறைந்த புதிய ஊழியர்களையும் கண்டறிந்தார். வாடிக்கையாளர்களை அன்புடனும் மரியாதையுடனும் நடத்தக்கூடியவர்களை தேர்ந்தெடுத்தார். அவரது கனவில் பங்கேற்க ஒவ்வொருவரும் மகிழ்ச்சி அடைந்தனர்.
அவர்கள் உஸ்தாதின் பார்வையில் நம்பிக்கை வைத்தனர். அல் அமீன் மோட்டார்ஸின் தொடக்கம். உஸ்தாத் தனது புதிய ஷோரூமிற்கு இடத்தை ஏபிசி மோட்டார்ஸுக்கு அருகிலேயே தேர்ந்தெடுத்தார். இது ஒரு தந்திரமான முடிவு. அவர்களை வெல்ல அவர்களுக்கு அருகிலேயே நாம் வளர வேண்டும் என்று அவர் தனது குழுவிடம் கூறினார். பெரிய நிலத்தை வாங்கி மிக நவீன வசதிகளுடன் ஒரு ஷோரூம் கட்ட முடிவு செய்தார். மாதங்கள் நீண்ட கட்டுமான பணிகளுக்குப் பிறகு அல் அமீன் மோட்டார்ஸ் என்ற பெயரில் புதிய ஷோரூம் உருவானது. அல் அமீன் என்ற பெயர் அவரது நேர்மையையும் நம்பகத்தன்மையையும் குறிக்கிறது. அந்த கட்டிடம் ஏபிசி மோட்டார்ஸை விட பெரியதாகவும் அழகாகவும் இருந்தது. அல் அமீன் மோட்டார்ஸ் வெறும் கார் ஷோரூம் அல்ல, அது வாடிக்கையாளர்களுக்கு ஒரு அனுபவத்தை வழங்கும் மையமாக இருந்தது. ஷோரூமில் குழந்தைகளுக்கு விளையாட இடம், பெண்களுக்கு ஓய்வெடுக்க அழகான லவுஞ்ச், காஃபி கடை, நூலகம், ஒரே இடத்தில் கடன் வசதிகளை வழங்கும் கவுண்டர்கள், நவீன சர்வீசிங் சென்டர் ஆகியவை அமைக்கப்பட்டன. டெஸ்ட் டிரைவிற்கு தனி டிராக்கும் உருவாக்கப்பட்டது. இங்கு வரும் ஒவ்வொரு வாடிக்கையாளரையும் குடும்ப உறுப்பினரைப் போல ஊழியர்கள் வரவேற்றனர். ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட கவனம் செலுத்தப்பட்டது. ஷோரூம் திறப்பு விழாவை பார்த்த ஏபிசி மோட்டார்ஸ் ஊழியர்கள் அதிர்ச்சியடைந்தனர். இந்த தொப்பிக்காரர் என்ன ஷோரூம் தொடங்கப் போகிறார்? இது 2 வாரத்தில் மூடப்படும் என்று அவர்கள் கேலி செய்தனர். ஆனால் அல் அமீன் மோட்டார்ஸ் திறப்பு விழா அவர்களின் கண்களை திறந்தது. ஊரின் முக்கிய பிரமுகர்கள், அரசியல் தலைவர்கள், ஆயிரக்கணக்கான சாமானிய மக்கள் என ஒரு பிரமாண்டமான கொண்டாட்டமாக அது அமைந்தது. உஸ்தாதின் சமூக செல்வாக்கு அவர்களுக்கு அப்போதுதான் புரிந்தது. அவர்களின் இழிவு மெதுவாக சந்தேகத்திற்கும் பின்னர் பயத்திற்கும் வழிவகுத்தது. வெற்றியின் உச்சம். அல் அமீன் மோட்டார்ஸ் திறப்பு விழா மாபெரும் வெற்றியாக அமைந்தது. உஸ்தாதின் உரையில், ஒவ்வொரு வாடிக்கையாளரும் எங்களுக்கு கடவுளுக்கு ஒப்பானவர். பணத்தின் அல்லது உடையின் அடிப்படையில் யாரையும் அளவிடக்கூடாது. எல்லோருக்கும் சிறந்த சேவையை வழங்குவது எங்கள் இலக்கு என்று அறிவித்தார். இந்த வார்த்தைகள் மக்களை வெகுவாக கவர்ந்தன. மக்களின் மனதில் உஸ்தாத் மீதான அன்பு இரட்டிப்பானது. அல் அமீன் மோட்டார்ஸ் சிறப்பாக செயல்படத் தொடங்கியதால் ஏபிசி மோட்டார்ஸ் பதறியது. அவர்களின் வியாபாரம் கடுமையாக குறையத் தொடங்கியது. திரு ரவீந்திரன் உஸ்தாதின் ஷோரூமை அழிக்க பல தந்திரங்களை முயற்சித்தார். விலையை குறைத்து விற்க முயன்றார். அல் அமீன் மோட்டார்ஸ் பற்றி பொய்யான வதந்திகளை பரப்பினார். சர்வீஸை தடை செய்ய முயற்சித்தார். உஸ்தாதின் ஊழியர்களை பணத்தால் வளைக்க முயன்றார். ஆனால் உஸ்தாத் இவற்றையெல்லாம் அமைதியாக எதிர்கொண்டார். தனது நேர்மையான அணுகுமுறைகள் மூலம் ஒவ்வொரு முயற்சியையும் முறியடித்தார். விலை குறைப்பிற்கு பதிலாக சிறந்த சேவையையும் கூடுதல் உத்தரவாதத்தையும் வழங்கி வாடிக்கையாளர்களை ஈர்த்தார். பொய் வதந்திகளை உண்மையால் எதிர்கொண்டார். வாடிக்கையாளர்களுடன் நேரடியாக பேசி தவறான புரிதல்களை தீர்த்தார்.
ஊழியர்களுக்கு கூடுதல் பலன்களை வழங்கி அவர்களின் விசுவாசத்தை உறுதி செய்தார். அல் அமீன் மோட்டார்ஸ் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை விரைவாக பெற்றது. ஊழியர்களின் நேர்மை, பிரச்சனைகளுக்கு விரைவான தீர்வு, விற்பனைக்கு பிந்தைய சேவையின் சிறப்பு ஆகியவை உஸ்தாதின் ஷோரூமிற்கு முதலீடாக அமைந்தன. அங்கு சென்றால் யாரும் நம்மை கேலி செய்ய மாட்டார்கள், நல்ல மரியாதை கிடைக்கும் என்று மக்கள் பேசத் தொடங்கினர். ஏபிசி மோட்டார்ஸில் மோசமான அனுபவம் பெற்ற பலர் அல் அமீன் மோட்டார்ஸ் நோக்கி மாறினர். ஏபிசி மோட்டார்ஸ் பொருளாதார ரீதியாக தோல்வியடைய தொடங்கியது. அவர்களின் வியாபாரம் முற்றிலும் நின்றது. வாடிக்கையாளர்கள் முழுவதும் உஸ்தாதின் ஷோரூமிற்கு மாறினர். வங்கிகளில் கடன் வாங்கி தாக்குப்பிடிக்க முயன்றாலும் கடன் பெருகியது. ஊழியர்களின் சம்பளம் தடைப்பட்டது. இறுதியாக ஏபிசி மோட்டார்ஸ் மூடப்படும் நிலைக்கு வந்தது. ஷோரூமின் முன்பு விற்பனைக்கு என்ற பலகை வைக்கப்பட்டது. மனமாற்றமும் மன்னிப்பும். முன்பு உஸ்தாதை கேலி செய்த ஊழியர்கள் வேலையை இழந்தனர். இது அவர்களின் வாழ்க்கையில் பெரும் பிரச்சனைகளை உருவாக்கியது. பலர் கடனில் மூழ்கினர். குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்பட்டன. குழந்தைகளின் பள்ளிக் கட்டணம் கூட செலுத்த முடியாத நிலை உருவானது. திரு ரவீந்திரன் உட்பட பலருக்கு புதிய வேலை கிடைக்கவில்லை. அவர்களின் ஆணவம் அவர்களுக்கு தோல்வியாக மாறியது. அவர்களால் தலை நிமிர்ந்து நடக்க முடியவில்லை. இந்த நிலையில் ஊழியர்கள் தங்கள் தவறை உணர்ந்தனர். உஸ்தாதை கேலி செய்தது எவ்வளவு பெரிய தவறு என்பதையும் அவரது வார்த்தைகள் எவ்வளவு உண்மையாக இருந்தன என்பதையும் அவர்கள் புரிந்து கொண்டனர். அன்று நாங்கள் அவரை மரியாதையுடன் நடத்தியிருந்தால் இன்று இந்த நிலை வந்திருக்காது என்று அவர்கள் ஒருவருக்கொருவர் கூறினர். இறுதியாக வேறு வழியின்றி திரு ரவீந்திரன் உட்பட ஏபிசி மோட்டார்ஸ் ஊழியர்கள் அல் அமீன் மோட்டார்ஸில் வேலைக்கு விண்ணப்பிக்க வந்தனர். நேர்காணல் அறையில் உஸ்தாதை பார்த்தபோது அவர்கள் அதிர்ச்சியடைந்தனர். தாங்கள் கேலி செய்த அதே உஸ்தாத் இன்று தங்களின் முதலாளியாக உட்கார்ந்திருந்தார். பழைய நிகழ்வை நினைத்து அவர்கள் வெட்கப்பட்டு தலைகுனிந்தனர். அவர்களின் கண்களில் பயமும் நம்பிக்கையும் ஒரு சேர இருந்தன. அவர்களை பார்த்த உஸ்தாதுக்கு பழைய நினைவுகள் வந்தன. ஆனால் அவரது மனதில் பழிவாங்கல் இல்லை, கருணையே இருந்தது. நீங்கள் என்னை நினைவில் வைத்திருக்கிறீர்களா என்று கேட்டார். அவர்கள் தலையசைத்தனர். அன்று நீங்கள் என்னை கேலி செய்தபோது நான் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஏனெனில் எனது பதில் என் செயல்களால் இருக்க வேண்டும் என்று முடிவு செய்திருந்தேன் என்றார். அவரது வார்த்தைகள் அவர்களின் இதயத்தில் ஆழமாக பதிந்தன. உஸ்தாத் அவர்களுக்கு வேலை வழங்கினார். ஆனால் ஒரு நிபந்தனையுடன். நீங்கள் முதலில் மிகவும் எளிய வேலைகளை செய்ய வேண்டும். வாடிக்கையாளர்களை எப்படி பணிவுடனும் அன்புடனும் நடத்த வேண்டும் என்பதை கற்றுக்கொள்ள வேண்டும்.
பணத்தின் அல்லது உடையின் அடிப்படையில் யாரையும் அளவிடக்கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் என்றார். திரு ரவீந்திரனை சர்வீஸ் பிரிவில் ஒரு சாதாரண ஊழியராக நியமித்தார். இது ரவீந்திரனுக்கு பெரும் அதிர்ச்சியாக இருந்தாலும் அவருக்கு வேறு வழியில்லை. உஸ்தாதின் இந்த முடிவு அவரது மத கோட்பாடுகளையும் மதிப்புகளையும் பிரதிபலித்தது. பொறுமையே மிகப்பெரிய பழிவாங்கல் என்று அவர் நம்பினார். ஊழியர்களுக்கு இரண்டாவது வாய்ப்பை வழங்கி அவர்களை நல்ல மனிதர்களாக மாற்ற முயற்சித்தார். காலப்போக்கில் அந்த ஊழியர்கள் தங்கள் தவறை உணர்ந்து உஸ்தாதின் கீழ் நேர்மையான, பணிவான ஊழியர்களாக மாறினர். திரு ரவீந்திரன் கூட பின்னர் உஸ்தாதின் மிகவும் நம்பகமான ஊழியராக மாறினார். முடிவு: அல் அமீன் மோட்டார்ஸ் கேரளாவின் மிகப்பெரிய கார் ஷோரூம் சங்கிலியாக வளர்ந்தது. அப்துல் ரஹ்மான் உஸ்தாத் ஒரு வணிக பேரரசை உருவாக்கியது வெறும் பணத்தால் அல்ல. நேர்மை, கடின உழைப்பு, பணிவு, வாடிக்கையாளர்களிடம் ஆத்மார்த்தமான அணுகுமுறை ஆகியவற்றால் ஆனது. இந்த கதை கர்ம பலனைப் பற்றியும் பணிவின் வலிமையைப் பற்றியும் பிரச்சனைகளை எவ்வாறு வாய்ப்புகளாக மாற்றலாம் என்பதைப் பற்றியும் ஒரு உத்வேகமாக உள்ளது. மனிதர்களை அவர்களின் உடை அல்லது பணத்தால் அளவிடக்கூடாது என்ற செய்தியை இந்த கதை எப்போதும் நினைவூட்டுகிறது.